2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே அம்பாறை மாவட்டத்தின் தமிழ் இருப்பை பாதுகாத்து அம்பாறை மாவட்டத்து மக்களுக்கென்ற இந்த அடையாளத்தை கொடுத்த அனைத்து உறவுகளுக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதோடு, எனது மாவட்டத்தின் மக்களின் நலன் சார்ந்த விடயங்களை சிறப்பாக முன்னெடுத்து சிறந்த ஒரு கட்டமைப்பை இந்த அம்பாறை மாவட்டத்திலே ஏற்படுத்தி வலுவிழந்திருக்கின்ற எமது மக்களின் காவலனாக இருந்து அனைத்து மக்களையும் ஒன்று சேர்த்து ஒரு சிறப்பான ஒரு நடவடிக்கையை பொருளாதார அபிவிருத்தி சார்ந்த விடயமாக இருக்கலாம், கல்வி சார்ந்த விடயமாக இருக்கலாம், அல்லது ஏனைய விடயங்களாக இருக்கலாம், அனைத்து விடயங்களையும் முன்னெடுத்து எமது மக்களின் பாதுகாவலனாக இருந்து செயற்படுவேன் என்று கேட்டு இந்த இடத்திலே எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.